நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். காலி மாவட்ட பெந்தோட்டை பிரதேசத்தில் அமையப்பெற்றுள்ள துந்துவை என்னும் அழகிய கிராமத்தில் பாடசாலை மாணவர்களின் கல்வி மற்றும் துந்துவையின் ஏனைய நலன் கருதி 2020ஆம் ஆண்டு துந்துவை இளைஞர்களால் ஆரம்பிக்கப்பட்ட துந்துவை முன்னேற்ற கழகமானது இன்று 4 வருடங்கள் பூர்த்தியான நிலையில் சங்கத்தின் எதிர்கால செலவினங்களுக்காக நிதி திரட்டும் முகமாக கிடுகு விற்பனையொன்று துந்துவை முன்னேற்ற கழக ஏற்பாட்டில் துந்துவையில் கடந்த 10/8/2024 சனிக்கிழமை அனைவரினதும் பங்களிப்புடன் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கிடுகு விற்பனையானது ஊரில் மாத்திரமல்லாது பிற ஊர்களிலும் விற்பனை செய்யப்பட்டு அவர்கள் வாங்கிய அந்த கிடுகுகளை அவர்களுக்கு அந்தந்த பிரதேசங்களுக்காக இலவச போக்குவரத்து வசதிகளை ஏற்பாடு செய்து சங்க உறுப்பினர்களால் கையளிக்கப்பட்டதும் இங்கு பார்க்கப்பட்ட சிறப்பம்சமாகும். எமது சங்கத்தின் தலைவராக MYM Ramzan அவர்களும், உப தலைவராக MAM Arshad அவர்களும், செயலாளராக MFM Sabras அவர்களும், உப செயலாளராக MSM Nafees அவர்களும், பொருளாளராக MIM இன்ஃபாஸ் அவர்களும், உப பொருளாளராக அல்ஹாஜ் MJ Saleed Mohammed அவர்களும் செயல்பட்டு வருவதோடு சங்கத்தின் ஆரம்பத்தில் சுமார் 25 உறுப்பினர்களுடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த துந்துவை முன்னேற்ற கழகமானது தற்போது சுமார் 65 உறுப்பினர்கள் வரை அங்கத்துவம் பெற்று சங்கத்திற்கு உதவியாக இருந்து வருகிறார்கள் என்பதை சங்கத்தின் தலைவர் MYM Ramzan எமது முஹப்பத் டிவிக்கு வழங்கிய நேர்காணலில் குறிப்பிட்டார்.
ප්‍රශංසනීයයි, අනගිභවනීයයි. අපේ ගම්මානය වෙනුවෙන් ඔබ සියලුම දෙනා ඒ ලබා දෙන්නා වූ ඒ සහයෝගයට බොහොම ස්තුතියි. මා නැවතත් මගේ වචන ස්වල්පය අවසන් කරන්නට මත්තෙන් නැවතත් මම ස්තුතිවන්ත වෙනවා. අපගේ මේ පුංචි ගම්මානය අද ලොව පතුලට ගෙනියන්න.
சிங்களத்தில் வந்து முகப்பத் அல்ல, சிங்களத்து ආදරය නාලිකාව, ආදර නාලිකාව.
பரவாயில்ல.
ආදරය.
வபரகாத்துஹு. நாம் இன்று காலி மாவட்ட பெந்தர எல்பிட்டிய தேர்தல் தொகுதியிலே இருக்கக்கூடிய பெந்தர பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட துந்துவை என்னும் வரலாற்று சிறப்புமிக்க ஊரிலிருந்து நாம் இந்நிகழ்ச்சியை முஹப்பத் டிவி ஊடாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றோம். அவை இன்று எமது துந்துவை ஊரிலே 2020 இன்று அவர்கள் பல செலவினங்களுக்கு மத்தியிலே அவர்கள் இத்தனையும் வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவை இவ்வாறான ஒரு நிகழ்ச்சிகளை கொண்டு செல்லும் போது அதற்கு எல்லாவற்றுக்கும் தேவைப்படுகின்ற நிதி உதவி மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. ஆகவே அந்த நிதி உதவியை பெற்றுக்கொள்ளும் நோக்கோடு இன்று ஒரு கிடுகு விற்பனை, அதாவது துந்துவை முன்னேற்ற கழகத்துக்காக வேண்டி நிதி திரட்டுவதற்காக வேண்டி ஒரு கிடுகு விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இவர்கள் கொரோனா காலத்தில் 2021ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த துந்துவை முன்னேற்ற கழகமானது இன்று துந்துவையிலே கல்வி வளர்ச்சி, ஊரின் பல விடயங்களிலே மற்றும் ஜனாசா.
சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள கல்வி அறிவுள்ள தொழிலுள்ள நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிகாஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு 0777 94 36 36, வாட்ஸ்அப் 072 36 36 36 1, இமெயில் muhabbat.lk@gmail.com.